திருமண மண்டபத்தில் கடைசியாக 10 மணி அளவில் ஓரளவு ஜனம் குறைந்து நெருங்கிய உறவினர்களும் நண்பர்களும் மட்டும் இருந்தனர். இளவரசனின் நண்பர்கள் சிலர் டான்ஸ் ஆடி கொண்டிருந்தனர். அதில் ஒருவன் வந்து இளவரசனை ஆடச் சொன்னான். இளவரசனோ ஐயோ எனக்கு டான்ஸ் எல்லாம் வராதுடா என்று கெஞ்சியும் விடாமல் சரி அவங்க கையை பிடிச்சி ஜஸ்ட் ஒரு ஸ்டெப்போடு விடுறோம் என்று கூறி வற்புறுத்தி அவன் இனியாவை பிடித்து ஒரு சுற்று சுற்றவும் தான் விட்டார்கள். இனியாவைத்தான் எல்லோரும் கிண்டல் செய்தனர். அதற்குள் அவர்கள் இருவரையும் போட்டோ எடுக்க என்று தனியாக அழைத்து சென்று போட்டோ எடுக்க ஆரம்பித்தார் போட்டோகிராஃபர். ஆனால் சிறிது நேரத்திற்குள் ஜோதி, சந்துரு, பாலு, பவித்ரா, இளவரசனின் நண்பர்கள் என்று எல்லோரும் அங்கு சென்று விட்டனர். விதவிதமான போஸ்களில் அவர்களை போட்டோ எடுக்க சுற்றி நின்று கொண்டிருந்தவர்கள் நிறைய போஸ்களை சொல்லிக் கொடுத்து இனியாவை வெக்கத்தில் மூழ்க வைத்தனர். இளவரசனின் நண்பன் ஒருவன் அவனிடம் ரோஜா ஒன்றை நீட்டி இனியாவை ப்ரொப்போஸ் செய்ய சொல்லி அப்படி ஒரு போட்டோவை எடுக்கச் சொன்னான் போட்டோகிராஃபரிடம். இனியாவோ வேண்டாம் என்பதாய் தலை அசைக்க இளவரசனும் மறுத்து பார்த்தான். ஆனால் சுற்றி இருந்தவர்கள் விடாததால் அவன் ரோஜாவை வாங்கி அவளிடம் நீட்ட எல்லோரும் இப்படி இல்லை என்று கத்தினர். அவனும் இனியாவை பார்த்து நான் என்ன பண்றது என்றவாறு கண் சிமிட்டி மண்டியிட்டவாறு அவளிடம் ரோஜாவை நீட்ட அவளும் பெற்றுக்கொள்ள போட்டோ எடுத்தனர். பின்பு இளவரசன் சந்துருவின் காதில் ஏதோ சொல்ல அவனும் எங்கோ சென்றான். சிறிது நேரத்தில் ஒரு பாடல் ஒலிக்க ஆரம்பித்தது. எங்கிருந்தாய் நான் மண்ணில் பிறந்திடும் போது, எங்கிருந்தாய் நான் கொஞ்சம் தவிழ்ந்திடும் போது, எங்கேயோ பிறந்தாய் அடி எங்கேயோ வளர்ந்தாய், இன்று என் முன்னால் நீயாய் வந்தாய், இதற்கென்ன அர்த்தம் என் உயிரெல்லாம் சத்தம், அடியே எனக்காக நீயும் வந்தாய் என்று பாடல் பேக்ரவுண்டில் ஒலிக்க இளவரசன் அவன் கையில் இருந்த பிளாட்டினம் ரிங்கை எடுத்து இனியாவின் கையில் போட்டான். ஜோதி அவள் கையில் ஒரு ரிங்கை கொடுக்க அவள் இளவரசன் கையில் போட்டாள். அந்த பாடலும் அவனின் பார்வையும் சேர்ந்து அவளை என்னவோ செய்தது. அவளின் அந்த நிலையையும் சேர்த்து போட்டோ விழுங்கிக் கொண்டிருந்தது. கடைசியாக அவர்கள் உறங்கச் செல்லும்போது மணி 12 ஆகி இருந்தது. எவ்வளவோ நேரம் நின்று கொண்டிருந்த டயர்டு இருந்தாலும் உறங்க மட்டும் முடியவில்லை. இனியா இளவரசனுக்கு ஃபோன் செய்தாள். ஏ என்னடி இந்த நேரத்தில் ஃபோன் பண்ணுற, தூங்கலையா நீ? இலா நம்மளுக்கு நாளைக்கு கல்யாணம் இலா, நினச்சி பாருங்களேன் எவ்வளவு சந்தோஷமாக இருக்கு இல்லை? வாய் விட்டு சிரித்தவன் உனக்கு என்னவோ ஆகிடுச்சுடி என்றான். போங்க ரொம்ப தான், இந்த நாள் நம்மளுக்கு எவ்வளோ ஸ்பெஷல் இல்லை? அது உண்மைதான், நம்ம லைஃப்பில் எவ்வளோ நாள் என்னென்னவோ நடந்திருக்கும், பட் இந்த நாளை மட்டும் நம்மளால் மறக்கவே முடியாது என்றான். சரிடா இப்போவே லேட் ஆகிடுச்சு, காலையில் வேற சீக்கிரம் எழுந்துக்கணும், போய் தூங்கு என்றான். சரி, I love you இலா என்றாள். I love you Doda என்றான். உறங்கவே நெடுநேரம் ஆகியது இனியாவிற்கு. காலை 4 மணிக்கே ஜோதி அவளை எழுப்ப இப்பதானே தூங்கினேன் அம்மா என்று புலம்பினாள் அவள். அவளை எழுப்புவதற்குள் ஒரு வழியாகி விட்டாள். இனியாவை எழுப்பி அவளை நலுங்கு வைத்து அழைத்து வந்தால் அங்கும் அவள் தூங்கி வழிந்து கொண்டிருந்தாள். அதை கண்ட லட்சுமி தான் தலையில் அடித்து கொண்டாள். அவளை பார்த்த இளவரசனுக்குத்தான் சிரிப்பை கட்டுப்படுத்துவது பெரிய விஷயமாக போய்விட்டது. ஒரு வழியாக எல்லா சடங்குகளும் முடிந்து எல்லோரும் ஆசீர்வதிக்க இளவரசன் இனியாவின் கழுத்தில் மங்கள நாணை கட்டினான். அந்த கணத்தில் அவள் முகத்தை அவன் பார்க்க அவளும் அவனைத்தான் பார்த்து கொண்டிருந்தாள். அவளின் முகத்தில் தெரிந்த கலவையான உணர்வுகளை பார்த்து கொண்டிருந்தான் இளவரசன். மனதில் மகிழ்ச்சி இருந்தாலும் கூடவே ஏதோ பொறுப்பு கூடுவதை அவனால் உணர முடிந்தது. அவர்களுக்கு பேசுவதற்கு தனிமை கிடைத்த போது அவன் அவளிடம், என்னென்னவோ சம்பிரதாயம் இங்கு நடந்துச்சு, நமக்கு புரியாத லாங்குவேஜில் என்னென்னவோ மந்திரம் சொன்னாங்க, அதெல்லாம் என்னன்னு எனக்கு தெரியல. பட் நான் இப்போ உனக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணுறேன். ஹஸ்பண்ட்ன்ற பேரில் உனக்கு பிடிக்காத எதையும் உன்னை செய்ய சொல்லி நான் கம்பல் பண்ண மாட்டேன். உனக்கு பிடிச்சதை செய்ய உனக்கு எப்பவும் ஃபுல் ஃப்ரீடம் இருக்கும். பாரு, நான் ஏதோ உனக்கு ஃப்ரீடம் தர்றேன்ன மாதிரி சொல்கிறேன். இப்படி சொல்கிறதே தப்பு. இத்தனை வருஷமாக உனக்கு இருந்த ஃப்ரீடமை கொடுக்க நான் யார்? பட் நான் அந்த ஃப்ரீடமை எந்த விதத்துலையும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். அதுக்கு நான் அசூரன்ஸ் தர்றேன். நான் ஏதாச்சும் தப்பு பண்ணால் அதை தட்டி கேட்க உனக்கு ஃபுல் ரைட்ஸ் இருக்கும். இது எல்லாத்தையும் விட உனக்கே உனக்குன்னு நான் இருக்கேன். உன்னோட எல்லா ஃபீலிங்ஸையும் ஷேர் பண்ணிக்க, ஓகே என்றான். இனியாவிற்கு எல்லாவித சந்தோஷத்திற்கும் அப்பால் ஏதோ கொஞ்சம் மனதை நெருடுவதைப் போல் இருந்து கொண்டுதான் இருந்தது. இப்போது அவன் பேச்சில் அதுவும் மறைந்து போனது. Thanks இலா என்றான். You are welcome madam என்றான் இளவரசன். அன்று இரவு இனியாவின் வீட்டில் அவள் அறையில் அவன் காத்திருக்க அவளோ வருவதாக தெரியவில்லை. எழுந்து அங்கும் இங்கும் நடந்து கொண்டிருந்தான். அவள் வரும் சத்தம் கேட்கவும் வாசலை நோக்கினான். இனியாவை ஜோதி அழைத்து கொண்டு வந்துவிட்டு ஏதோ சொல்லி சிரித்துவிட்டு செல்லும் சத்தம் கேட்டது. பின்பு அவள் உள் நுழைந்தாள். தலையை குனிந்தவாறு வந்தவள் மெல்ல நிமிர்ந்து பார்த்தாள். அவனோ அவளை விழுங்கி விடுவதைப் போல் பார்த்து கொண்டிருந்தான். இலா, என்ன இப்படி பார்க்குறீங்க? ஏய் போடி, என் பொண்டாட்டி நான் அப்படித்தான் பார்ப்பேன். நீங்கள் சும்மாவே ஆடுவீங்க, இப்போ சலங்கையை வேற கட்டி விட்டா ஆட்டம் அதிகமாக தான் இருக்கும் என்றான். ஏய், சலங்கையை கட்டலடி, நான் தாலியைத்தான் கட்டியிருக்கேன் என்று அவள் கழுத்தில் தொங்கிய புது தாலியை எடுத்து அவளுக்கு காட்டினான். தெரியுது என்றவாறு அவளை அவன் பக்கத்தில் அமர வைத்தவன் இனியா என்றான். என்ன என்றாள். என்னடி ஏதோ மிரட்டுற மாதிரி கேட்குற, இன்னைக்கு நமக்கு ஃபர்ஸ்ட் நைட் என்றான். எனக்கு காதே கேட்கல. அடிப்பாவி, எந்த மாதிரி ஒரு விஷயம் சொல்கிறேன், காது கேட்கலேன்னு சொல்கிற, அந்த காதை அப்படியே கடிச்சு வச்சிடுவேன் சொல்லிட்டேன். போங்க இலா, எனக்கு தூக்கம் வருது என்று அவள் கட்டிலில் சாய அவனோ அதிர்ந்து என்னது தூக்கம் வருதா என்று ஒரு மாதிரி கேட்டான். ஆமாம், நேற்று கூட சரியாவே தூங்கலை, 2 நாளாக ஒரே அலைச்சல், பயங்கர டயர்டு இலா என்றாள் சாதாரணமாக.
அவனுக்கு பேச்சே வரவில்லை. அடிப்பாவி என்றவாறு பார்த்தான். என்ன இலா, ஏண்டி நானா உன்னை நேற்று தூங்க வேண்டாம்னு சொன்னேன், நீயா தூங்காமல் இருந்துட்டு நல்ல நேரத்தில் வந்து தூங்குறேன்னு சொல்கிறியே, உனக்கு நியாயமாக இருக்கா? போங்க, நீங்கள் லென்த்தாக பேசுகிறீங்க, எனக்கு தூக்கம் வருது என்றவர் தலையணையில் முகம் புதைத்தாள். அவளை உடனே உலுக்கி எழுப்பியவன், என்னடி இங்கே ஒரு பஞ்சாயத்து போய்கிட்டு இருக்கு, நீ என்னடானா தூங்க போகிற, எனக்கு ஒரு நியாயம் சொல்லிட்டு போ. இந்த நேரத்துலையா நியாயம் கேட்பீங்க? அதே தான் நானும் கேட்குறேன், இந்த நேரத்துலையா தூங்குவ? போங்க, எனக்கு தூக்கம் தூக்கமாக வருது. ஐயோயோ, இவ்வளோ நேரம் நீ ஏதோ காமெடி பண்ணுறேன்னு இல்லை நினச்சேன், நீ என்னடானா நிஜமாவே தூங்க போறியா? இனியா ஏதும் பேசாமல் சிரித்து கொண்டிருந்தாள். இப்போ எனக்கு ஒரு பதில் சொல்கிறியா இல்லையா? என்ன பதில் வேணும் சொல்லுங்க. ஏ, இன்னைக்கு நமக்கு ஃபஸ்ட் நைட் டி, ஐ ஆம் டயர்டுப்பா, யாரோ காலையில் தான் எனக்கு ப்ராமிஸ் எல்லாம் செஞ்சு கொடுத்தாங்க தெரியுமா என்றான். எனக்கு தெரிஞ்சு போச்சு, நீ போ ராசாத்தி, நீ நல்லா தூங்கு. தேங்க்ஸ்பா, நல்லா தூக்கம் வருது, வாங்க நீங்களும் டயர்டாக தான் இருப்பீங்க, தூங்குங்க என்று வேறு சொன்னான். அவன் சிறுபிள்ளை போல் முகத்தை வைத்து கொண்டு வந்து படுத்தவுடன் அவன் முகத்தை தன் புறம் திருப்பி, நிஜமாவே டயர்டாக இருக்கீங்களா, இப்போ வேண்டாம் என்றாள். அவனும் ஐ அண்டர்ஸ்டாண்டா, நீ தூங்கு என்று கூறிவிட்டு அவள் இமைகளில் முத்தமிட்டான். சிறிது நேரத்தில் இளவரசன் உறங்கிவிட இனியாதான் உறங்காமல் விழித்து கொண்டிருந்தாள். என்ன முயற்சி செய்தும் அவளால் உறங்கவே இயலவில்லை. உறங்கிக் கொண்டிருந்த இளவரசன் திடீரென்று விழித்து பார்க்கும்போது இனியாவின் சிரிப்பு சத்தம்தான் கேட்டுக்கொண்டிருந்தது. அறை இருட்டாக இருக்க இனியா அவன் பக்கத்தில் இல்லை. அறையில் ஒரு மூலையில் லேப்டாப் வைத்துக்கொண்டு சிரித்து கொண்டிருந்தாள். ஒன்றும் புரியாமல் எழுந்து அமர்ந்தான் அவன். அவனிடம் அசைவை கண்ட அவள், இலா இங்க வாங்களேன் ஐயோ என்று கூறி திரும்ப சிரித்தாள். அவனுக்கு சுத்தமாக ஒன்றும் புரியவில்லை. எழுந்து அவள் அருகே சென்று அமர்ந்தான். அவள் ஹெட்செட் போட்டு ஏதோ படம் பார்த்து கொண்டிருந்தாள். அவனுக்கோ சரியான கோபம். என்னடி என்ன பண்ணிக்கிட்டு இருக்க என்றான். ஐயோ இலா, இந்த சீன் மட்டும் பாருங்களேன் என்று ஹெட்செட்டை அவன் காதுகளுக்கு கொடுத்தாள். அதில் அஞ்சனா அஞ்சனி படம் ஓடிக்கொண்டிருந்தது. அதில் ரன்பீர் கபூரை ஒருவன் தூக்கி கொண்டு செல்ல ரன்பீர் அலறிக்கொண்டிருந்தான். என்னால் இந்த சீனை எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது, ப்ளீஸ் அந்த வீடியோ பாருங்க. அதை பார்த்த இளவரசனை அது எந்த விதத்திலும் பாதிக்காமல் அவளை அடி பாவி என்பது போல் பார்க்க அவளோ என்ன இலா என்று கேட்டாள். தூக்கம் வருதுன்னு சொன்ன என்றான். ஆனால் அப்புறம் வரல என்றாள். இளவரசன் நொந்து போனவனைப் போல் ஒரு பார்வை பார்க்க இனியா அவனை பார்த்து இன்னும் அதிகமாக சிரித்தாள். ஏய் வேணாண்டி, மனுஷனை டென்ஷன் ஆக்காம ஒழுங்கா போய் தூங்கிடு. இனியாவும் சிரித்து கொண்டே போய் தூங்கிவிட்டாள். காலையில் இளவரசன் விழிக்கும் போது இனியா அவனை ஒட்டியவாறு உறங்கிக் கொண்டிருந்தாள்.
அவனுக்கு நேற்று நடந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் படம் போல் ஓடியது. நேற்று இரவு அவள் செய்ததை எண்ணி திரும்ப திரும்ப சிரிப்பு வந்தது. அவனின் சிரிப்பு சத்தத்தில் விழித்த இனியா புன்னகைத்துவிட்டு லேசாக கண்ணை திறந்து பார்த்தாள். பார்த்த மாத்திரத்தில் அவனை அவ்வளவு நெருக்கத்தில் கண்டு ஒரு நிமிடம் பயந்து துள்ளி எழுந்து அமர்ந்தாள். என்னடி திமிரா, நான் என்ன பேயா பிசாசா? அவள் சிரித்துக்கொண்டே குட் மார்னிங் என்றாள். பேட் மார்னிங் என்றான். ஏன்பா நீ பண்ண கூத்துக்கு அப்படிதான் சொல்லுவாங்க. அதற்குள் அவர்களின் கதவு தட்டப்பட இனியா எழுந்து குளிக்க ஓடினாள். அன்று நாள் விருந்து அப்படி இப்படி என்று ஜாலியாக போனது. அன்று மதியம் இனியாவை காணவில்லையே என்று தேடிய இளவரசன் கடைசியாக அவள் அறைக்கு வந்தாள். அவள் திரும்ப லேப்டாப்பில் படம் பார்த்து கொண்டிருந்தாள். இப்ப என்ன படம் என்று கேட்டுக்கொண்டே அவள் அருகே சென்றான். டிவிலைட் என்று சொல்லிவிட்டு படத்தையே பார்த்து கொண்டிருந்தாள். இளவரசன் இவளை என்ன செய்தால் தகும் என்று யோசித்து கொண்டிருந்தான். அன்று மாலை எல்லோரும் அமர்ந்து பேசிக்கொண்டிருக்கும் போது பாலுதான் இளவரசனிடம் எங்க ஹனிமூன் போக போறீங்க என்று கேட்டான். இளவரசன் இனியாவை ஒரு பார்வையாக பார்த்துவிட்டு இன்னும் அதெல்லாம் டிசைட் பண்ணலை என்றான். ஜோதி இடையில் புகுந்து சுவிட்சர்லாந்து போங்களேன் என்று சொன்னான். உங்க தங்கச்சியை வச்சுக்கிட்டு போயிட்டாலும் என்று அடிக்குரலில் கூறினான் இளவரசன். இனியா அவனை கில்ல, ஏண்டி என்ன கில்ற என்று வேறு கேட்டு வைத்தான். இனியா அவள் அக்காவை பார்த்து அசடு வழியே ஜோதி சிரித்தாள். ஜோதி திரும்ப சொல்லுங்க, ஸ்வீட்ஸ் ஓகேவா, டிக்கெட் அப்புறம் அங்கே அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம் என்றாள். இனியா அதெல்லாம் அப்புறம் பிளான் பண்ணலாம்க்கா என்று கூறி சமாளித்து விட்டாள். பின்பு அவனிடம் என்ன இலா, அக்கா இருக்கும்போது ஏதேதோ பேசுறீங்க என்றான். பின்ன என்னடி, ஃபஸ்ட் நைட்டில் மிட் நைட்டில் ஏதோ படத்தை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்க, நான் பயந்து போய் எழுந்து பார்த்தா பேய் மாதிரி சிரித்து வைக்கிறேன், அதில் அந்த சீன் வேற எனக்கு போட்டு காமிச்சு வெறுப்பேத்துற, நார்மலான டைமில் கூட சிரிப்பு வந்திருக்கும், எனக்கு நேற்று கொலை வெறி தான் வந்துச்சு, இனி இந்த ஜென்மத்தில் அந்த சீன் என்னால் மறக்க முடியுமா? சரி அதையும் விடு, இன்னைக்கு வீடு முழுக்க உன்னை தேடிட்டு நான் வந்தால் வேம்பையர் படம் பார்த்துட்டு இருக்கேன், நீ எல்லாம் எங்கடி உருப்பட போற என்றான் நொந்தவனாக. அவனை பார்த்து இனியாவிற்கு சிரிப்பு தான் வந்தது. இளவரசனை எல்லோரும் எங்கே ஹனிமூன் போக போறீங்க என்று நச்சரிக்க அவன் இனியாவிடம் அதை கலந்தாலோசித்தான். அவன் கேட்ட அந்த கேள்விக்கு எல்லாவற்றிற்கும் உச்சகட்டமாக இனியா தந்த பதிலில் அவன் அதிர்ச்சி அடைந்து விட்டான்.